நண்பர்களுக்கு வணக்கம். செல்வம். இது நம்ம தோட்டத்துலைங்க. நம்ம இந்த தேங்காயெல்லாம் வந்து மொட்டைக்காயும்பாங்க. அதாவது உரிக்கிறத பேர் வந்து மொட்டைக்காயின்பாங்க. இதில் வந்து நம்ம தண்ணி ஆடாதது, அதாவது தண்ணியெல்லாம் சுண்டிடும், பருப்பு மட்டும் இருக்கும், அந்த பருப்பு மட்டும் ஆடும். அந்த மாதிரி காய்களை வந்து உரிக்க வந்திருக்காங்க. அது இல்லாமல் நம்ம ஒரு பெரிய பட்டை போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு நாலு மாதத்துக்கு ஒருக்கா வந்து நம்ம அந்த தேங்காயெல்லாம் வந்து உரிக்க வருவாங்க. பெரிய பெரிய அளவில் உரிப்பாங்க. சரவணகுமார், உங்கள் நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ.
சிங்கப்பூர்லேருந்து இருக்கிறதுக்கும் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறதுக்கும் என்ன உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஷியேஷன்? அங்கே என்ன ஜாப்பு, இங்கே என்ன ஜாப் உங்களுக்கு?
அதாவது அது ஒரு ரொட்டீன் லைஃப் மாதிரி, ஒரு சைக்கிள் சக்கரம் சுற்றுற மாதிரி நம்ம அன்னாட வாழ்க்கை டெய்லியும் வேலைக்கு போக வர இதே மாதிரி லைஃப் ரன்னிங் ஆகிருக்கு.
ஆஹா. ஓ ஓ ஓகே.
இங்கேனா ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறது, இந்த மாதிரி ஜாலியாக ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி அவைலபிள் டைம் கிடைக்கிறனால இங்கேயே ஸ்டே பண்ணி.
ஆ ஓகே ஓகே. பிடெக் ஐடிக்கு முடிச்சுட்டு வந்து இப்போ நீங்கள் வந்து தேங்காய் உரிக்க வந்திருக்கீங்க.
ம்.
இதில் வந்து உங்களை நீங்கள் கௌரவம் பார்க்குறீங்களா?
அப்படிலாம் இல்லை, யாராச்சும் நினைப்பாங்க ஏன்னா படிச்சு இந்த வேலை பார்க்குறேன்னு.
கிடையாது. Okay ஓகே.
எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போகிறேன், அவ்வளோதான் life.
Ah very good, very good, super. நீங்கள் பிடிச்ச வாழ்க்கையை வாழ்கிறதா. நம்ம படிப்புக்கும் நம்ம வேலை செய்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கரெக்டாக?
கரெக்ட்.
நம்ம பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப். இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கும்போது ஃபேமிலியோடு இருந்தீங்களா, நீங்கள் மட்டும் இருந்தீங்களா?
தனியாக தான் இருந்தேன், இங்கே இருந்தாங்க.
ஃபேமிலி இங்கே இருந்தாங்க. அதை விட்டு வாழ்கிறதே ஒரு வாழ்க்கை இல்லையா?
ஆமாம், கிடையாது.
வாழ்க்கை கிடையாது. பணமே வாழ்க்கையும் கிடையாது.
ம்.
கண்டிப்பாக. ஆ நம்ம ஒரு ஆ ஆ ஆ வேலை குடும்பத்தை இங்கே விட்டுட்டு நம்ம மட்டும் அங்கே போய் சம்பாரித்து என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்?
தீர்வாகாது. ஆமாம்.
யாருக்காக சம்பாதிக்கிறோம்? கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க.
ஆ.
இதை வந்து ஒரு எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயந்தான். பணம் தான் வாழ்க்கை கிடையாது. ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை. அதே நேரத்தில் அந்த உழைப்பு வந்து கடுமையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
எப்படி இருக்குது உங்களுக்கு?
அதே கடுமையான உழைப்பு கொடுத்தா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்றதுல பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு முடிச்சுட்டு போக வேண்டியது.
ஓகே. அது மட்டும் இல்லை, கடுமையாக உழைக்கிறனால ஆரோக்கியங்க. கண்டிப்பாக.
கண்டிப்பாக ஆரோக்கியமாக தான் இருக்கு.
இந்த வேர்த்து ஊற்று இல்லையா உங்களுக்கு தலையில்?
ஆ ஆ ஆ.
இது அந்த சிங்கப்பூரில் கிடைக்குமா?
இல்லை, ஈஸி தான்.
ஆ, ஏசி தான்.
ஆஃபீஸ் ஒர்க்கு தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஏசியில் தான் வேலை பார்த்தீங்க. ஆ ஆ சரியா.
அதனால் இங்கே அதாவது பாடி பிரச்சனை அங்கேனா எது ஒரு இப்போ காலையில் எதுவும் வந்துச்சுன்னா நான் தனியாக தான் படுத்து கிடக்கணும்.
ஓ, வெரி குட்.
சீக்கிரமாக சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
Okay okay.
இங்கேனா நம்ம கேரிங் பண்ணுறதே மோஸ்ட்லி எல்லாம் இதாயிரும்.
ம் ம். ஏன்னா நிறைய நண்பர்கள் ம மக்கள் வந்து இன்றைக்கி ஃபேமிலியெல்லாம் இந்த ஊரில் விட்டுட்டு பிழைப்பை தேடி வெளி நாடுகளுக்கு போகிறாங்க.
ம். ஆ.
அவங்கள பற்றி நீங்கள் என்னென்ன சொல்ல வரீங்க?
அதாவது பண தேவைகளுக்கு மோஸ்ட்லி எல்லாரும் நம்மளோட கெப்பாசிட்டியை அதிகப்படுத்திக்கணும், நம்மளும் எல்லாரும் மாதிரி வாழணும் அப்படின்னு காசுக்காக வேண்டி போய் வாழ.
போகிறாங்க பண தேவைகளுக்காக. ஓகே. ஆ ஆ ஆ
ஆனால் வெளிநாட்டு வாழ்க்கை எனக்கு தெரிஞ்சு அது சந்தோஷமான விஷயம்னு நமக்குள்ள ஒரு கோட்டையை கட்டிட்டு வாழ்றது அப்படி கிடையாது.
கிடையாது கிடையாது. Very good, very good. ஏன்னா இந்த ஊர்லேயே நம்ம கொஞ்சமாக சம்பாரித்தாலும் இந்த ஊர்லேயே ஒரு குடும்பத்தோடு இருந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும்.
வாழலாம். ம் ம். ஆசைகளை குறைச்சா எல்லாமே சாத்தியம் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நீங்களும் ஒரு மக்களுக்காக வந்து விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து சரவணகுமார் தானே? சரவண பிரகாஷ் சரவண பிரகாஷ்க்கு நண்பர்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஒரு வாழ்த்து சொல்லலாம்.
சரவண பிரகாஷ்.
அதே போல் நண்பர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து இந்த மாதிரி மெயின் பிஸ்னஸ் இருந்தாலும் நம்ம இந்த பரத்தில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே போல் நம்ம சரவண பிரகாஷன் வந்து அவர் வந்து நம்ம சொந்த ஊர்லேயே வந்து குடும்பத்தோடு இருந்து விவசாயத்தை செய்யணும். விவசாயம் மீன் விவசாய தொழில், அந்த விவசாய தொழிலை செய்யணும். நல்ல உடல் உழைப்பு, ஒரு குடும்பத்தோடு இருக்கும்போது ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அவர் சரவணகுமாருக்கு நன்றி சொல்லிக்கலாம். நன்றி சரவணகுமார்.
நன்றி நன்றி.
ஓகே, நன்றி. தம்பியெல்லாம் நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பழம் இயற்கையில் விளைஞ்சது. நீங்கள் எல்லோரும் சாப்பிடுங்க. வாங்க வாங்க, எடுத்துக்கங்க எடுத்துங்க.
ஆ மச்சான்,
ம்
நாலுக்கு ரெண்டு எடுத்துக்கங்க.
இந்திரா மணி சார்.
பழம் சாப்பிட்டு பாருங்கள். அதாவது இன்றைக்கி கெமிக்கல் விவசாயம்லாம் நிறையா இப்போ வந்துருச்சு. அது வந்துருச்சுல, ரொம்ப வருஷம் ஆச்சு வந்து, சரிங்களா? இன்றைக்கி முழுமை அடைஞ்சிருச்சு கெமிக்கல் விவசாயம். இப்போ வந்து ஆர்கானிக் விவசாயம்னு வந்துட்டுருக்கு. நம்ம அப்படி இல்லை, இயற்கை விவசாயம்.
நல்லா இனிக்குது, செம்மையாக இனிக்குது.
ம் ம்
இந்த பழங்கள் சாப்பிட்டீங்களா? மரத்திலே பழுத்த பழம் நல்லா இருக்கா?
தேனா இனிக்குதுண்ணே, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம், இது நாட்டு வெரைட்டி தான். ஹைப்ரிட் நிறைய வந்துருச்சு. இந்த மாதிரி பழம் நீங்கள் வாழ்க்கையில் சாப்பிட்ருக்க ரொம்ப வாய்ப்பு குறைவு.
பச்சை வாழைப்பழம்
ம்
பச்சை வாழைப்பழம். ஆமாம்.
நல்லா இருக்கு, நல்லா இனிப்பு நல்லா இருக்கு. மச்சான்
சுவைகள் எப்படி இருக்குது?
கண்டிப்பாக.
சாப்பிடுங்க, எடுத்துக்கங்க. தம்பி, நீங்கள் பாரத் பாரத் நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ தேங்காய் உரிப்பீங்க?
ஆ பாரத் ஆயிரம் காய்
ஆயிரம் காய். ஒரு காய்க்கு எவ்வளோ வாங்குறீங்க?
அறுபத்தஞ்சி பைசா.
அறுபத்தஞ்சி பைசா. நீங்கள் சரவண பிரகாஷ்?
நான் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்பேன்.
வெரி குட். அறுபத்தஞ்சி பைசா.
லோக்கலில் அறுபது காசு,
ம்
ஓகே ஓகே.
வெளியே வந்து எழுபது காசு எழுபத்தஞ்சு ரூபா.
எழுபது காசு, எழுபத்தஞ்சி காசு. ஓகே. ஒரு நீ நீங்கள் எவ்வளோ உரிப்பீங்க ஒரு நாளைக்கு?
உள்ளூர்னா ஒரு நாளைக்கு நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இருக்கும் ஒரு ஆள்.
ரெண்டாயிரம் காய். ஆ, பையனே தம்பியே சின்ன பையன் தானே, ஆயிரம் காய் உரிக்கிறான்.
அது அப்படி இல்லை, நம்ம கற்றுக்கிறத பொறுத்து தான்.
ஆ ஆ ஆ ஆ very good.
இப்போ உசேன் போல்டு ஓடுறான், நம்ம ஒரு ஊர் ஓடுறாங்க, ரெண்டு வீக்கில் தான் ஓடுறாங்க.
Okay.
அவங்க ஏஜுக்கு வரும்போது அந்த வே அந்த வீரியம் கூட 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 அந்த கூட வேகம் வேகம் கூடிடும்.
Ah very good. Okay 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 very okay okay. ரொம்ப சந்தோஷம் தம்பி. பழங்கள் எப்படி டேஸ்ட் இருந்தது?
நல்லா இருக்குண்ணே.
அருமையான முறை.
கண்டிப்பாக உங்களெலாம் நீங்களும் ஒரு மோட்டிவேஷனாக இருப்பீங்க. உங்கள் இளைய தலைமுறைகள் வந்து இன்றைக்கி வழி தவறி போயிட்டுருக்காங்க.
ம்
அதுக்கெல்லாம் நீங்கள் தான் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும்.
உண்மையிலே பழம் வந்து செம்ம இனிப்பு, என்ன நல்லா இருக்கு.
இது வந்து நோயை குணப்படுத்தக்கூடியது.
ம்
அதாவது பேஷண்ட் நிறைய இன்றைக்கி பழக்கடைக்கு போய் வாங்குறாங்க, எல்லாம் கெமிக்கலாக இருக்குது. நம்ம இயற்கை விவசாயத்தில் வந்து அந்த பழங்களை சாப்பிட்டா நோய் குணமாகும். இதே ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறாங்க, அது ரொம்ப டேஞ்சரஸ்.
ம் ம் ம்
இயற்கை அதாவது கெமிக்கல் விவசாயத்தை விட ரொம்ப மோசமானது. நம்ம வந்து பாரம்பரிய நாட்டு பசுக்கள், நம்ம காங்கேயம் பசு வச்சுருக்கோம்.
ம்
நாட்டு பசுக்களை வச்சு அதோட சாணம் கோமியத்தை வச்சு தான் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம்.
ஆமாம்
மூடாக்குகள் நிறையா பராமரிக்கிறோம். வந்து இயற்கையாகவே வந்துட்டுருக்கு. அந்த வாழையெல்லாம் பாருங்களேன், இதுக்கெல்லாம் எந்த உரம் மருந்து எதுவும் கிடையாது.
ஆமாண்ணே. இது வந்து இது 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 ரஸ்தாளிங்களா என்ன?
ஆமாம், இது வந்து கற்பூரவல்லி. அதே போல் இந்த தேங்காய் அப்படி தான்.
கற்பூரவள்ளியா? ம்
தேங்காய் இந்த தண்ணியெல்லாம் இருக்காது, பார்த்துருப்பீங்க.
ம்
தேங்காய் தண்ணியே இருக்காது, பருப்பு மட்டும் அறுத்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் தண்ணி கூட இந்த பருப்பு இழுத்துரும்.
ஆமாம், அது அப்படியே
அது பிற்பாடு தான் இந்த தேங்காய் வந்து பருப்பு சவுண்டு வந்த பிற்பாடு நம்ம தேங்காயை உடைக்கிறோம். அது பிற்பாடு எண்ணெயை வந்து ஆட்டி நம்ம செக்கில் ஆட்டி நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறோம்.
சரி,
அவ்வளோ மருத்துவ குணங்கள் உள்ளது இந்த தேங்காய் எண்ணெய்.
இயற்கையான எண்ணெய்.
ஆமாம், இயற்கையான எண்ணெய். இது வந்து ஒரு ஏற்றுமதி தரம் வாய்ந்த ஒரு எண்ணெயாக இருக்கும்.
ம்
கண்டிப்பாக அந்த எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அது தெரியும்.
ஆமாண்ணே.
நண்பர்களே, இது வந்து பத்மஸ்ரீ சுபாஷ் பாலேக்கர் கிருஷி மெத்தட். அதுதான் நம்ம வந்து எஸ்பிகேன்னு வச்சுருக்கோம். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வந்து இந்த கெமிக்கல் விவசாயம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க உருவாக்கியிருக்காங்க. அன்றைய காலத்தில் வந்து இந்த செல்ஃபோன் கிடையாது, ஏன் டெலிஃபோனே நம்ம புக் பண்ணி தான் பேசணும். அப்படி இருக்க காலங்களே வந்து அரசு அதிகாரிகளை வச்சு அழகாக வந்து கார்ப்பரேட் வந்து நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள்.
வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம் இந்த மாதிரி தோட்டங்கள் விவசாயங்கள் நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த அறுவடைகள் வெறும் மனிதருக்கு மட்டும் சேர்றதில்லை, அது மூலியமாக வாழ்கிற ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது. நம்ம ஒரு புல்லை அழிச்சிட்டோம்னா அந்த மாடு திங்க வேண்டிய விஷயம், அதுக்கு போய் நம்ம புல்லுக்கு விலைக்கட்டு விலையை அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆயிரம் புழு பூச்சிகள் எல்லாமே இதை நம்பி சார்ந்து வாழுது. அதுக்கே விவசாயத்தை கையில் எடுங்க, வாழ்க்கைக்கு நல்ல முறையாக இருக்க, நல்லபடியாக வாழுங்க. இருக்கிற உலக இந்த உலகத்தை நம்ம அனுபவிக்கிறத அனுபவிச்சுட்டு போகலாம். சந்தோஷமா இருங்க எல்லாரும்.
அதாவது ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்வது தான் இயற்கை. இயற்கை விவசாயம் அதே போல் தான்.
கண்டிப்பாக.
அந்த உயிரினங்கள், அதாவது கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிலிருந்து கண்ணுக்கு தெரிஞ்ச உயிரினங்கள் எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்து இங்கே வாழ்ந்துட்டுருக்கு.
ம் கண்டிப்பாக
அதுக்கு வந்து நம்ம ஒரு சப்போர்ட்டிவ் வந்து இயற்கை விவசாயத்தெல்லாம் சாத்தியம். நம்மளும் ஒரு இயற்கையான ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழலாம். மற்ற மாதிரி களைக்கொல்லியோ மருந்தோ உரமோ வச்சு மற்றபடி கெமிக்கல் யூஸ் பண்ணுறது கிடையாது.
இருக்கிறதெல்லாம் அழிச்சிட்டு வாழலாம்.
அது அவன் இருக்கிற பொருட்கள் பூச்சிகள் எல்லாமே அழித்து வாழக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய தப்பு. நமக்கு வந்து ஒரு வருங்காலங்களை வந்து ரொம்ப பின்னடைவை தான் கொண்டு போய் சேரும்.
இயற்கையோட ஒன்றி வாழ்வோம்.
ஆமாம், ஓகே ஓகே.
அதாவது இப்போ எல்லாம் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து எல்லா தோப்பு தோட்டங்களும் வந்து உழுவுறாங்க, ரொட்டேட் விடுறாங்க, உரம் வைக்கிறாங்க.
உரம்,
வந்து அதாவது நம்ம காய்க்கணும், நமக்கு கல அந்த கலக்குழம்பு நம்ம காய்க்கணும், அதிக விற்பனை செய்யணும், அதிக லாபம் பார்க்கணும்னு சொல்லி ஷார்ட் டயத்தில் சம்பாதிக்கிறதுக்காக
களைக்கொல்லி,
ம் ம்
உரம் வைக்கிறாங்க.
வேரில் மருந்து கட்டுறது,
வீரியம் இருந்தது, ஊசி போக்குன்னு எல்லாம் மாங்காய் மரம் எல்லாத்தையும் செய்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு பதினஞ்சு வருஷமாக உழுகாத ஒரு தோட்டம் இருக்குன்னா அண்ணன் தோட்டம் தான். அண்ணன் பேர் செல்வம் அண்ணன். அவங்க தோட்டத்தில் வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு உழுது. இன்னும் அந்த இயற்கையான விவசாயம் தான், இயற்கையான தேங்காய் தான், வாழைப்பழம் இயற்கையான எந்த ஒரு உரமும் இல்லாமல் நல்ல ஒரு முறையில் பாதுகாத்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷமாக இந்த தோட்டத்தை உழுது ஆகி போச்சு.
ம்
அந்த உரம் இல்லாமல் பதிமூணு பதினாலு நாள் ஆகி போச்சு.
பதிமூணு பதிமூணு பதினாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆ ஆ
ஆனால் இயற்கை விவசாயத்தை இன்னமும் அவங்க கை தொடுறாங்க.
இதை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டு எல்லாரும் இதே முயற்சியை கையில் எடுங்க.
எல்லாரும் இதே பண்ணணும்.
அப்போ தான் நம்ம ஆர்கானிக் இதில் போய் நம்ம வாழ்க்கையை ஷார்ட்டாக முடிச்சுட்டு போகிற மாதிரி ஆ ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி நீங்கள் இது பண்ணாதீங்க.
ஆ organic organic and chemical farm மாதிரி கண்டிப்பாக இயற்கை உணவுகள் சாப்பிட்டா ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கலாம்.
கண்டிப்பாக
ஆமாம்
சரிங்களா? இயற்கை உணவு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எல்லாருமே கொடுக்கணும்.
ஆமாம், எல்லாரும் செய்யணும்.
அதே போல் செயற்கையான போகும்போது நம்ம எல்லாம் செயற்கையாக ஷார்ட் பீரியடில் எல்லாமே அனுபவிச்சுட்டு ஷார்ட் பீரியடில் எல்லாமே முடிச்சுட்டு போயிடுறாங்க.
ம்
அது படு ஃப்யூச்சரில் மேரேஜ் பண்ணி அந்த குழந்தைகளை கஷ்டப்படுத்தி எல்லாருமே நோய் நொடி அந்த மாதிரி வந்துடுறாங்க.
கண்டிப்பாக இப்போ நிறையா.
இயற்கை உணவுகள் ஒன்று வாழும்போது வந்து எந்த நோய் நொடி வர்றதில்லை.
ஆமாண்ணே, இயற்கையாக்கி ஒரு ஒரு முன் உதாரணமாக அண்ணன் செல்வண்ணன் தோட்டத்தில் தான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இயற்கையான வந்து செய்யணும், மக்கள் வந்து இயற்கையை சாப்பிடணும்னு என்று விரும்புகிறாங்க.
ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம்.
இதே போல் எல்லாரும் பின்பற்றுங்க.
எல்லாரும் செய்யணும்.
எல்லா தோட்டத்தார தோட்டத்துக்காரங்களும் எல்லா முதலாளிகளும் இதே மாதிரி ஒரு இயற்கை விவசாயத்தை கொண்டு வாங்க.
இதே ஃபாலோ பண்ணணும்.
எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம்.
நன்றிங்க.
கண்டிப்பாக நம்ம தோட்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குது? மற்ற தோட்டங்களுக்கும் இந்த தோட்டத்துக்கும்
தோட்டம் மற்ற தோட்டத்தோட இயற்கையாக தான் சிலு சிலுப்பாக பசுமை. இது மாதிரி த- ஒரு தண்ணி வசதி, ஒரு நீர்ப்பாங்கு, ஒரு பாசன வசதி எங்கேயுமே இல்லை. ஆனால் இங்கே நல்லா இருக்கு.
நான் தண்ணியை விடுறதில்ல தம்பி, மழை பெஞ்சாலே எனக்கு போதும்.
இந்த ஒரு சொ ஒரு சொட்டு நீர் ஓசோட நீங்கள் அண்ணன் தோட்டத்தில் ஒரு சொ ஒரு சொட்டு நீர் ஓசோட பார்க்க முடியாது.
இந்த வெயில் காலங்களில் மட்டும் ஒரு ரெண்டு மூணு தண்ணி கொடுப்பேன், அவ்வளோதான். ஆமாம்
நல்லா இருக்கு. இயற்கையான முறை, இயற்கை பின்பற்று.
இன்னொன்று மற்ற தோட்டங்களில் பார்த்து இந்த தோட்டத்தில் நான் வியப்பானது எப்பயுமே களையை ஃபுல்லாக எடுத்துருவாங்க. இந்த தோப்பு நீட்டாக இருக்கணும், சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் வெரி குட், கரெக்டான பாயிண்ட்டை பிடிச்சிருக்கீங்க.
ஆக்சுவலாக களையில் இருக்க சத்துக்கள் தான் மரத்துக்கு சாரும்.
அண்
ஆமாம்,
அது நிறையா விவசாயிகளுக்கு தெரியறதில்ல. இது மூலியமாக ஒரு எடுத்துக்காட்டாக
ம் கண்டிப்பாக. அந்த களைகளில் வந்து அப்படியே எவ்வளோ உயரம் வளர்ந்தாலும் திரும்ப மக்கி கீழே வந்துடும்.
அண்ணன் செல்வண்ணன் தோட்டத்தில்.
நம்ம அதை மாட்டுக்கு வந்து கொடுத்துறோம் தீவனமாக.
ஓகே அது
அதெல்லாம் வந்து ரொம்ப இந்த தேங்காய் எடுக்கிற டைங்களில் வந்து மட்டும் நாங்கள் வந்து ப்ரஷ் கட் லைட்டாக அங்கங்கே மட்டும் நடந்து போகிறதுக்காக கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம். இல்லைன்னா மா மாடே மேய்ஞ்சிரும் எங்களுக்கு. மாடு மேய்ஞ்சாலே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும்.
சரிங்க, நன்றி நன்றி
ஓகே, நன்றி தம்பி. நீங்கள் அப்படியே நீங்கள் உங்கள் தொழிலை தொடர்ச்சியாக போங்க.
ஓகே
அதுக்கு குழுவின் சார்பாக, நம்ம நண்பர்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம்.
நன்றி நன்றி வணக்கம்.
வாழ்த்து ஓகே.
நன்றி நன்றி.